அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சியால் உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெற உள்ளன, சனியினுடைய பாக்கியஸ்தான சஞ்சார காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். சனி பகவானின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கிறாருங்க. இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியை சனி நட்பு கிரகமாக பார்ப்பதால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க சனி பகவான். அப்படிப்பட்டவர் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் தற்போது மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அப்படிப்பட்ட ஒன்பதாம் இடத்தில் வக்ரம் பெறுவது நிச்சயமாக சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட ஒன்பதாம் இடம் என்பதால் பெரிய அளவிற்கு கவலை கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் நிச்சயமாக சனி வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படாது. எனவே மிக பெரியவற்றை எண்ணி நீங்கள் மிக பெரிய அளவில் வருத்தம் கொள்ள வேண்டிய சூழ்நிலை இந்த தருணத்தில் நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக திட்டமிட்டு நடத்தலாம். அவற்றில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பொதுவாக சனி பகவானை பொறுத்தவரைக்கும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். ஐந்து, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் சற்று நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. இது போன்ற அமைப்பில் தான் தற்போது ஒன்பதாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். சனியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டக சனி போன்ற காலகட்டத்தில் பல்வேறு வகையான சிரமங்களை ஏற்படுத்துவாருங்க. அது போன்ற அமைப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இல்லை என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் உங்கள் காட்டில் மலைதான் என்று சொல்லக்கூடிய வகையிலும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் சற்று அலைச்சலும் கூடுதலாக கடின உழைப்பை செயல்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க.
இந்த வேளையில் நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, குடும்ப ரீதியாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, உறவினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய விரிசல்கள் போன்றவற்றில் சற்று நிதானத்துடன் பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த விஷயமாக இருந்தாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று முடிவுகளை எடுப்பது நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்காது. சற்று நிதானத்துடன் செயல்பட்டால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சிறப்பு பார்வை உண்டு என்றால் குருவிற்கு அடுத்தபடியாக நிச்சயமாக சனி பகவானை சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சனி பகவான் மிக வலுவாக மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களை வலுவாக பார்க்கிறாருங்க. தைரியஸ்தானம், ரூணரோக சத்ருஸ்தானம் மற்றும் லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தை சனி பகவானுடைய பார்வை வலுப்படுத்துவது மிகப்பெரிய அளவுல வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த மூன்று இடங்களில் சஞ்சரிக்கும் போதுதான் சனி பகவான் அசூர வளர்ச்சியையும் அபரிவிதமான முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிப்பட்ட இடங்களை தனது பார்வையால், சுப பார்வையால், சிறப்பு பார்வையால் பார்ப்பதால் நிச்சயமாக பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் என எந்த பணியில் இருக்க எடுத்தாலும் அதில் ஏற்படக்கூடிய காரிய தடைகள் முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் நிச்சயமாக கிடைக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு முற்றிலும் இந்த தருணத்தில் ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானால் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. கவலை அளித்து வந்த பல விஷயங்கள்ல நல்ல மாறுதலை சந்திக்கக்கூடிய வகையிலும் உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் லாபமும் ஊதிய உயர்வும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கான பலனை அறுவடை செய்யக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய முயற்சிகள்ல இந்த தருணத்துல சற்று நிதானமாக செயல்பட வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை சற்று தள்ளி வைப்பது நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை என்றாலும் கூட லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நிதானம் மிக முக்கியமாக தேவை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கிறார் சுக்கிரன். அவர் மிக வலுவாக தற்போது வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை ரீதியாக வீண் விரய செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அந்த வீண் விரய செலவுகள் தங்களுடைய சௌகரியத்தையும் ஆடம்பர வாழ்க்கையும் வசதி வாய்ப்பையும் மேம்படுத்தக்கூடிய வகையில் அமைவதால் நிச்சயம் அவை தங்களுடைய வாழ்க்கை முறையில மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலையும் எதிர்கால வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக கலைத்துறையை மாற்றி கொடுக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவுல நல்ல வாய்ப்பும் முன்னேற்றமும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான டென்ஷன்கள், கவலைகள் போன்றவை மறைவதற்கான சூழல் உண்டுங்க. மறைமுகமாக சிலர் உங்களுக்கு எதிராக பல சூழ்ச்சிகளை செய்தாலும் அவை அனைத்தையும் தோல்வி உற செய்கிறாருங்க சனி பகவான். எனவே இந்த தருணத்துல எதிர்கால நலனுக்காக பல்வேறு வகையான முடிவுகளை திறம்பட எடுப்பதற்கான சூழல் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் அமைப்பு காரணமாக உண்டு. அது மட்டுமல்லாது வித்யா கரகரான புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். தற்போது பிறகு ரெண்டு மூன்று நான்கு என பல்வேறு இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சனி பகவானின் அமைப்பு காரணமாக கல்வியில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஏனென்றால் ஏழரை சனி போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு எதுவும் இல்லை என்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று தற்போது திகழ்கிறாருங்க. இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் செழிப்பும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானும் சாதகமாக வலம் வருவதால் கால்நடை அபிவிருத்தியாகும். கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழி கிடைக்கும். இனி உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரக நிலைகளும் பெரும்பாலும் பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பில் இல்லை என்றாலும் கூட நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு நல்ல மாறுதல் உண்டு. சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையில் அலுவலக சூழ்நிலைகள் சற்று நிம்மதி அளிக்கும். இல்லத்திலும் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி இனிமேல் உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.